மக்களே, ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டும் பார்வதி மேலே இருந்த வன்மத்தை கக்கியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒருத்தர் சொல்லியிருந்தா பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு 2-3 பேர் சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல. கிட்டத்தட்ட 12 பேர்கிட்ட பார்வதியோட பேரை சொல்லி பார்வதி தான் பயங்கரமாக நடிக்கிறாங்க அந்த வீட்டுக்குள்ளே, அவங்கள போல் யாரும் நடிக்கிற ஆள் கிடையவே கிடையாது, ஆக்ஷன் கட் அப்படின்னு சொன்னாலே VJ பார்வதி தான் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரியான ரீசன்ஸ் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் பார்வதி பயங்கரமாக உடஞ்சி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது பார்வதி வந்து உண்மையாலுமே அவ்வளோ வன்மம் பிடிச்சவங்களா, உண்மையாகவே ஆக்ஷன் கட்டுன்னு சொல்கிற அளவுக்கு நடிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது அப்படின்னு தான் வந்து சொல்லுவேன். ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே அவங்க அப்படி தான், உண்மையாகவே அவங்களோட கேரக்டர் வந்து அப்படி தான். அவங்கள யாராவது எதிர்த்துட்டா, அவங்கள யாராவது கேள்வி கேட்டால் அவங்கள பிளாக் லிஸ்ட்டில் போட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க தான் நம்மளுடைய எதிரி அப்படின்றத மற்றவங்களுக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அது ஒரு தடவை மட்டும் இல்லை, பல தடவை சொல்லுவாங்க. ஸோ அதுவே வந்து பார்த்திங்கன்னா VJ பார்வதி அவர்களுக்கு பேக் ஃபயர் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். பட் இவ்வளவெல்லாம் சொல்கிற கண்டஸ்டன்ட்டுகள் ஒன்றும் பெருசாக ஓகியம் அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து நடிச்சுட்டு தான் வந்து இருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். முதல்ல யார் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்வதியோட பேரை கனி அக்கா வந்து சொல்கிறாங்க. எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், துஷார் அவர்கள் வந்து தலைவர் ஆகிட்டார். உடனே ஆஹா ஓஹோ சூப்பர், இவன் தான் மக்களுக்கான தலைவன் அப்படி இப்படின்னு எல்லாம் பேசிட்டு கடைசியாக வந்து துஷார் அவர்கள் வந்து பார்வதியை வந்து இல்லை நீங்கள் நந்தினி கிட்ட பேசாதீங்க, அவங்க வந்து தனியாக இருக்கட்டும், கொஞ்சம் வெண்ட் அவுட் பண்ணிட்டோம், கொஞ்சம் அமைதியாக விடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நீ யார் என்ன கேட்கறதுக்கு, தள்ளிப்போ, தொடாத அப்படின்ற மாதிரிலாம் பேசுகிறாங்க. ஸோ அது வந்து எனக்கு ஆக்ஷன் கட்டு மாதிரி வந்து தெரிஞ்சது. ஏன்னா முதல்ல துஷார் வந்து தலைவரானது ஓகே அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது வந்து ஆக்ஷன் அண்ட் கட் மாதிரி வந்துருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க மீறிட்டாங்க அந்த விஷயத்தெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஆதிரியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்வதியோட பேர் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ரீசன் என்னென்னா இதுவே தான். அதுக்கடுத்தா பிரவீன், அவரும் வந்து பார்த்திங்கன்னா பார்வதியோட பேர் தான் வந்து சொன்னார். அதுக்கப்புறம் துஷார் சொல்லவே தேவையில்லை, ஏன்னா கனியக்கா எடுத்து கொடுத்துட்டாங்க. உடனே துஷார் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா பார்வதியோட பேரை வந்து சொன்னார். ஆனால் உண்மையாலவே துஷார் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்டார். ஏன்னா அந்த நந்தினி இருந்தாங்க இல்லையா, அவங்க வந்து பயங்கரமாக இது பண்ணும் பொழுது பார்வதி அவர்களை இவங்க வந்து தடுத்தார். ஆனாலே அவங்க கேட்கல. அது வந்து மிகப்பெரிய அளவில் அவர் மன உளைச்சலே ஆயிட்டார். ஸோ அதனால தான் பார்வதியோட பேரை சொன்னாங்க. அதுக்கப்புறம் பிரவீன் பார்வதியோட பேர், அதுக்கப்புறம் துஷார் பார்வதியோட பேர், அதே மாதிரி அடுத்ததாக சுபிக்ஷா, அவங்களும் அதே இன்சிடெண்ட்டை வந்து சொல்கிறாங்க. அடுத்ததாக கெமி மட்டும்தான் கொஞ்சம் மாற்றி சொல்கிறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க விளையாடும் போது நடந்த விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. அதுக்கடுத்தா ரம்யா, அவங்க வந்து திவாகரையும் சொல்கிறாங்க அண்ட் பார்வதியும் வந்து சொல்கிறாங்க. பார்வதியை சொல்கிறதுக்கு காரணம் அதே துஷாரோட இன்சிடென்ட் தான். அதுக்கடுத்தா கம்ருதீன், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்வதியோட பேரை சொல்கிறாங்க. அவரும் சொன்ன ரீசன் வந்து அதே துஷாரோட பிரச்சனை தான். அதுக்கடுத்தா வினோத், அவரும் அந்த பார்வதியோட பிரச்சனையை பற்றி தான், அதுவும் குறிப்பாக துஷாரோட பிரச்சனையை பற்றி தான் சொல்கிறாரு. எஃப்ஜே வந்து திவாகரை சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட பிரவீன் காந்தி வரைக்கும் பார்வதியோட பேரை வந்து சொல்கிறாங்க. இதை வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியல. என்னடா ஒரே ஒரு இன்சிடெண்ட்டு அப்படியே காப்பி கேட் பண்ணுற மாதிரி வந்து பண்ணிகிட்ருக்கீங்களே அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து அவங்களுக்குள்ள வந்து இருக்குது. ஆக்சுவலாக அந்த இடத்துல அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. விஜய் பார்வதி அந்த மாதிரி நடிக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நமக்கே வந்து தோணுச்சு. ரீசன் என்னென்னா, நந்தினி அவர்கள் பேசும்பொழுது, அதுவும் குறிப்பாக அவங்க மைக் போடாமல் பேசிகிட்டு இருக்கும்போது இவங்க போய் மைக் போட்டுட்டு பக்கம் உட்காந்துக்கிட்டு அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறத ரெஜிஸ்டர் பண்ணாங்க. அண்டு இவங்களோட எதிரிகளை அவங்களோட எதிரிகளாக மாற்றிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அப்படி எப்படியெல்லாம் என்னெல்லாம் பேசுகிறாங்களோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மைக்கில் ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒரு விஷயம். ஸோ அது எனக்கே வந்து பிடிக்கல. அதுக்கு நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். ஆனாலும் ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்ஸும் ஒரே ஆளை கை காட்டுற அளவுக்கு அவங்க மோசமான ஆள் இல்லை அப்படிங்கிறத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா அதை விட மோசமான ஆட்கள் உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ இதில் தொடர்ந்து பார்வதிக்கு பயங்கர அழுகைன்னு அழுகை, அப்படி ஒரு அழுகை. என்னடா ஒட்டுமொத்த பேர் என்னையே டார்கெட் பண்ணி இப்படி பேச ஆரம்பிச்சிட்டிங்க, நான் என்ன நடிக்கிறேன், நான் உண்மையாக தானே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் என்ன ஒன்று, மற்றவங்களுக்கெல்லாம் அடி கொஞ்சம் கம்மியாக விழுந்துச்சு, விஜய் பார்வதிக்கு அதிகமாக விழுந்துருச்சு. குறிப்பாக ஹோஸ்ட் ஆகிய விஜய் சேதுபதி கிட்ட இருந்தும் அடி விழுந்துச்சு, ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுக்கிட்ட இருந்தும் வந்து பார்த்திங்கன்னா அடி விழுந்துச்சு. இதுக்கப்புறமாவது அவங்க மாறிப்பாங்க அப்படின்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். இதை பற்றின கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவலோட சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.